தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وصحابه الهدى أما بعد. அல்லாஹுடைய பேரருளால் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆ தவஜ்ஜுஹின் பரக்கத்தால் நம்முடைய ஜலகண்டாபுரம் மஸ்ஜிதே நூர் ஜும்ஆ பள்ளிவாசலுடைய மேல்தள புதிய பள்ளிவாசலுடைய திறப்பு விழா நிகழ்ச்சியில் ஒன்று குழுமி இருக்கக்கூடிய நம் அத்துணை பேரையும் அல்லாஹு தாலா பொருந்திக் கொள்வானாக. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைக்கு இங்கே நாம் ஒன்று குழுமி இருப்பதெல்லாம் இந்த பள்ளிவாசலுடைய நிர்வாகத்தினர்கள் நமக்கு அழைப்பு கொடுத்தார்கள். இல்லை என்றால் நாம் இந்த பகுதியில் வசிப்பவர்களாக இருக்கிறோம். எனவே இந்த பகுதியில் நடைபெறக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில் நாமெல்லாம் கலந்து கொள்ளும் பாக்கியத்தை பெற்றோம் என்பதல்ல இங்கே விஷயம். இங்கே நாம் ஒன்று குழுமி இருக்கக்கூடிய இந்த உன்னதமான நிகழ்வு என்பது அல்லாஹ்வினுடைய இல்லத்தின் நிகழ்வு எனும் போது அல்லாஹ்வின் அழைப்பை கிடைக்க பெற்றதன் பாக்கியத்தால் தான் இங்கே கலந்து கொள்ளும் நசீபை நாம் பெற்றிருக்கிறோம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த உலகத்திலே ஏராளமான கட்டிடங்கள் இருக்கின்றன. எல்லா கட்டிடங்களுக்கும் பயன்படுத்தக்கூடிய உபகரணங்கள் தான் பள்ளிவாசலுடைய கட்டிடத்திற்கும் பயன்படுத்தப்படுகிறது. அவ்வளவு ஏன், நம்முடைய வீட்டின் கட்டுமானத்திற்கு பயன்படுத்தப்பட்ட அதே செங்கலும் ஜல்லியும் சிமெண்ட்டும் தான் இந்த பள்ளிவாசலின் கட்டுமானத்திற்கும் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த உபகரணங்கள் பயன்படுத்தப்பட்டு கட்டப்பட்ட நம்முடைய வீட்டில் நாம் தொழக்கூடிய தொழுகைக்கு ஒற்றை மடங்கு நன்மை என்றால் அல்லாஹ்வின் இல்லத்தில் தொழும்போது அது இருபத்தி ஏழு மடங்கு நன்மையை நமக்கு பெற்றுத் தருகிறது என்று சொன்னால் அதுதான் இறை இல்லத்தின் பெரும்பாக்கியம். அதனால அல்லாஹ்வினுடைய வீட்டினுள்ளே நாம் விரும்பியவுடன் உள்ளே நுழைந்து விட முடியாது. இன்னும் விரும்புபவர்களை எல்லாம் உள்ளே அழைத்து கொள்வதல்ல, அல்லாஹ் யாரை தன் அழைப்பாளர்களாக அழைத்து கொள்கிறானோ அவர்கள்தான் அல்லாஹ்வின் இல்லத்தின் உள்ளே இருப்பதற்கும் பிரவேசிப்பதற்கும் தொழுவதற்கும் நல்வாய்ப்பை பெறுவார்கள். அல்லாஹ் அந்த நசீபை நமக்கு தந்தருளி இருக்கிறான். ஒரு உறுதி கிதாபில் ஒரு நிகழ்வை பதிவு செய்வார்கள். ஒரு முன்னொரு காலத்தில் இந்த அடிமை வியாபாரங்கள் நடந்து கொண்டிருந்த ஒரு தருணத்தில் ஒரு நபர் சந்தையிலே ஒரு அடிமையை விலைக்கு வாங்கி கொண்டு அவர் தன்னுடைய இல்லம் நோக்கி அந்த அடிமையை அழைத்து கொண்டு வருகிறார். மிகச் சரியாக தொழுகையினுடைய நேரம், பாங்கினுடைய சப்தம் கேட்கிறது. உடனே அந்த எஜமானனிடத்திலே அடிமை சொன்னார், தொழுகைக்கான அழைப்பு கேட்கப்பட்டு விட்டது, எனக்கு சிறிது நிமிட அவகாசம் கொடுங்கள், நான் போய் தொழுது விட்டு வருகிறேன் என்றார். அப்ப பார்த்தார் எஜமானர், சரி தொழுகத்தான சில நிமிஷம் அவகாசம் கேட்கிறார், போயிட்டு வான்ட்டார். அவர் உள்ள போல, அவர் வாசலுக்கு வெளியே காத்து நிற்கிறார். விலைக்கு வாங்கப்பட்ட அடிமை பள்ளியின் உள்ளே போய் தொழச் சென்று விடுகிறார். ரொம்ப நேரம் ஆகுது, பள்ளியில் ஜமாஅத்துடைய நேரமும் முடிகிறது. பள்ளியில் தொழுகையாளிகள் ஒருவர் பின் ஒருவராக வெளியேறிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் இவரால் விலைக்கு வாங்கப்பட்ட அடிமை பள்ளியின் உள்ளேயே நீண்ட நேரம் அமலில் ஈடுபட்டு கொண்டே இருக்கிறார். ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்த எஜமானர் பள்ளியின் வாசலில் வந்து நின்று சப்தமிட்டு அழைக்கிறார். பள்ளியில் தொழுக வந்த தொழுகையாளிகள் எல்லாம் வெளியே சென்று விட்டார்கள், உன்னை யார் உள்ளே கட்டி வைத்திருப்பது என்று தன் அடிமையை அழைத்து பேசுகின்ற போது உள்ளிருந்த அடிமை பதில் சொன்னாராம், உன்னை உள்ளே வரவிடாமல் எந்த இறைவன் தடுத்து வைத்திருக்கிறானோ அதே இறைவன் தான் என்னை உள்ளே கட்டி வைத்திருக்கிறான் என்று சொன்னார். அதனால் அல்லாஹ்வினுடைய இல்லத்தில் நாம் பிரவேசிப்பது அல்லது அல்லாஹ்வுடைய இல்லத்தில் நாம் சில தொழுகைகளுக்காக ஒன்று கூடுவது, சில பயான்களுக்காக ஒன்று கூடுவது, இன்ன பிற மார்க்க ஞானங்களை பெறுவதற்காக ஒன்று கூடுவது சாதாரணமான விஷயம் அல்ல.
இதோ இந்த தருணத்தில் பள்ளியினுள்ளே நாம் அமர்ந்திருக்கிறோம். நாம் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நம்முடைய செவிகள் தான் மார்க்க விஷயங்களை கேட்டுக்கொண்டிருக்கிறது. ஆனால் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு நொடியும் நமக்கான நன்மையின் ஏட்டில் நன்மைகளை சேகரித்துக் கொண்டே இருக்கிறது. எத்தனை எத்தனை கோணங்களில் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு மிக அழகாக எடுத்து எம்பிருக்கிறார்கள். நாம் கேள்விப்பட்டிருப்போம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், சபஅத்துன் யுஸில்லுஹுமுல்லாஹு யௌம லா லில்ல இல்லா லில்லி அர்ஷிஹி. நாளை மறுமையில் நாமெல்லாம் நன்மை தீமைகளுக்காக வேண்டி மஹ்ஷர் மைதானத்தில் ஒன்று கூட்டப்படுகின்ற போது நம்முடைய உச்சியிலே இருந்து ஒரு ஜான் உயரத்தில் சூரியன் அது சுட்டெரித்துக் கொண்டிருக்கின்ற போது நாமெல்லாம் நம்முடைய வியர்வையில் குளித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த இக்கட்டான நிர்கதியான அந்த நிலையில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அந்த அந்த நேரத்தில் ஏழு நபர்களை, ஏழு விதமான மக்களை அல்லாஹு தஆலா அவனுடைய அரிசின் நிழலில் நிற்கக்கூடிய நற்பாக்கியத்தை தருவான். ஏழு பேருக்கு அரிசின் நிழலை அல்லாஹ் தருவான். அந்த ஏழு நபர்களுடைய பட்டியலில் ஒருவராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள், ரஜுலுன் கல்புஹு முஅல்லகும் ஃபில் மசாஜித். அவருடைய உள்ளம் இறை இல்லத்தின் எண்ணத்தில் லயித்ததாக இருக்கும், அவர் நாளை அரிசின் நிழலை பெறுவார் என்றார்கள் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ நம்ம பள்ளிவாசலின் உள்ளே இருப்பதால் மாத்திரம் நன்மைகளின் பெரும் பங்கை பெறுகிறோம் என்பதல்ல, நம்முடைய உள்ளத்தின் பள்ளிவாசலுடைய சிந்தனை நிரம்பி இருக்கிறதா? இன்னொரு அரை மணி நேரத்தில் நம்ம பள்ளிக்கு போகணும், இல்லை என்றால் பள்ளியில் இவ்வளவு நேரங்கள் இருக்க வேண்டும், இல்லை என்றால் பள்ளியின் காரியங்களில் இதில் நாம் ஈடுபட வேண்டும் என்று எந்தெந்த நேரங்களிலே எல்லாம் நம்முடைய உள்ளத்தில் பள்ளிவாசலுடைய சிந்தனை மிகைத்திருக்கிறதோ அந்த நேரங்களிலெல்லாம் நமக்கு எதை பெற்று தருகிறது என்று சொன்னால், நாளை மறுமையில் அல்லாஹுடைய அரிசின் நிழலில் நிற்கக்கூடிய நற்பாக்கியத்தை பெற்றுத் தருகிறது என்று சொன்னால், அருமையானவர்களே, இறை இல்லம் என்பது அதற்கு மிஞ்சியதாக வேறு எதுவும் இல்லை. அதனால தான் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஹப்புல் பிலாதி இலல்லாஹி மசாஜிதுஹா. இந்த ஊர்ல மிக பெரிய பெரிய பிரம்மாண்டமான ஆயிரம் ஆயிரம் கட்டிடங்கள் இருக்கலாம், ஆனால் அல்லாஹ்விற்கு பிடித்தமானது இறை இல்லங்கள் என்று சொல்லும் போது அல்லாஹ் அவனுக்கு பிடித்தமான இடத்தில் அவனுக்கு பிடித்தமானவர்களைத்தான் ஒன்று சேர்த்துவான். காரணம், நாமெல்லாம் அல்லாஹ்வின் விருந்தாளிகளாக இங்கே ஒன்று கூட்டப்பட்டிருக்கிறோம். அல்லாஹு தாலா வாழும் காலமெல்லாம் அல்லாஹ்வின் விருந்தாளிகளாக வாழக்கூடிய நற்பாக்கியத்தை நமக்கு தந்தருள்வானாக. காலம் முழுக்க இறையில்லத்தின் தொடர்போடு வாழ்ந்து இறையில்லத்திலேயே நம்முடைய அதிகமான நேரங்களை கழித்து இறையில்லத்தில் இருப்பதை நற்பாக்கியமானவர்களாக நற்பாக்கியம் பெற்றவர்களாக கருதி இறையில்ல தொடர்போடு வாழ்ந்து நாளை மறுமையில் மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சுவனத்தில் ஒன்று குழுமக்கூடிய நல்லதொரு தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் அத்துணை பேருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அடுத்தபடியாக நமது உஸ்தாதே ஹதீஸ் மஹருல் உலூம் அரபிக் கல்லூரியுடைய பேராசிரியரும்.